ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் அரசின் பழைய ஓய்வூதியம் குறித்த ஒரு முக்கியமான மாற்றம் ஒன்று அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறது இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். தமிழ்நாடு அரசு மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வர ஒரு குழு அமைத்தது. அந்த குழு வந்து அறிக்கையை சமர்ப்பிக்கிறதுக்கு பதிலாக இடைக்கால அறிக்கையை மட்டுமே சமர்ப்பித்தது. இதனால் ஆசிரியர் சங்கங்கள் மற்றும் ஓய்வூதிய குழுவினரிடையே கடும் கண்டனம் எழுந்தது. இது குறித்து ஜாக்டோஜியோ அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அரசு பணியாளர்களின் கூட்டமைப்பு வெளியிட்டுள்ள அறிவிப்பில், ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு ஏப்ரல் ஒன்றாம் தேதிக்கு பின் அரசு பணியில் சேர்ந்தவர்களுக்கு பங்களிப்புடன் கூடிய பழைய ஓய்வூதிய திட்டத்தை உடனே அமல்படுத்த வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. இதற்காக அனைத்து தாலுகாவிலும் ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட உள்ளது. தமிழகத்தில் வரும் நவம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் மற்றும் அரசு பணியாளர்கள் ஒருநாள் வேலைநிறுத்தத்தை நடத்த உள்ளனர். மேலும் இடைநிலை ஆசிரியர்கள், முதுநிலை ஆசிரியர்கள், மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள், உடற்கல்வி இயக்குனர் மற்றும் உடற்கல்வி ஆசிரியர்களுக்கு மத்திய அரசுக்கு இணையான ஊதியம் வழங்கப்பட வேண்டும் என்றும், அரசு துறைகளில் முப்பது சதவீத இடை கடைசியாக காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்ப நடவடிக்கை வேண்டும் என்றும் கோரிக்கை தெரிவிக்கப்பட்டுள்ளது.